வணக்கம் and welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா பாண்டித்துரை சிறுகதை. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். கிராமம் எங்கும் அதே பேச்சு. ஊருக்கு புதியதாய் வந்திருக்கும் காவல்துறை ஆய்வாளர் பற்றிதான் ஊர் பெருசு பாஸ்கர் வாத்தியாரிடம் வந்து சொன்னார்கள். நம்ம ஊர் பயதானாம், ஓவருக்கு முரட்டுத்தனமா இருக்கானாம், மோர்க்காரி கிட்ட கூட துட்ட புடுங்குறானாம் வாத்தி என்று புலம்பினார்கள். ஊரில் எது நல்லது கெட்டது நடந்தாலும் வாத்தியிடம் வந்து சொல்லிவிடுவார்கள். அவரும் லேசுப்பட்டவர் அல்ல. அவரிடம் வந்துவிட்டால் அரை நாளை மறந்துவிட வேண்டும். பள்ளியில் பணி புரிந்த போது இருந்த கெத்தும் கோபமும் அப்படியே இருந்தது. பேச போனவனை இருக்கையில் இருத்தி விடுவார். கட்டி வைக்காத குறைதான். பேச ஆரம்பித்தால் விடமாட்டார். தான் பள்ளியில் முதல் நாள் வாத்தி வேலைக்கு செல்ல ஆரம்பித்ததில் இருந்து எல்லா கதைகளையும் சொல்வார். அந்த வாத்தி இப்படி, இந்த வாத்தி இப்படி புலம்பல் கிடையாது. அவர் சொல்வதையும் விவரிப்பதையும் கேட்கவே சுகமாய்த்தான் இருக்கும். ஆனால் கிராமத்தில் ஒருத்தர் மிச்ச சொச்சம் இல்லாமல் அவர் அனுபவங்களை மனனம் செய்யும் அளவுக்கு கேட்டுவிட்டார்கள். சிவகுமாரன் ஒரு பையன் 8ஆம் வகுப்புலயே கிருதா வச்சுட்டு வந்தான். கூப்பிட்டேன், வந்து நின்னா. என்னடா அதுன்னு கேட்டேன். பயப்புள்ள ஒன்னும் புரியாத மாதிரி எது சாருன்னு விரைச்சிட்டு கேட்டான். இதாண்டா காது கிட்ட பெரிய பூரா ஓடுதே. அதுவா சார், பட்டணத்தில் இருக்கிற மாமா வீட்டுக்கு லீவுக்கு போனேன் சார். அங்கன இப்ப இதுதான் பேஷன், நானும் வச்சுட்டு வந்துட்டேன்னா. விட்டேன் பாரு ஒரு அறை. பயப்புள்ள கண்ணம் குப்புன்னு வீங்கி செவந்துச்சு. மறுநா மொட்டை போட்டுட்டு வந்துட்டான். சுத்தமா செரைச்சிட்டான் என்று சொல்லிவிட்டு வாய் விட்டு கப கபவென்று சிரிப்பார். இன்னொரு விஷயம் தெரியுமால, அப்துல் கலாம் என்கிட்ட 6 மாசம் படிச்சாரு. நடுவுல அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு ஊருக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க என்பார். கிராமத்தில் அத்தனை பேருக்கும் பாஸ்கர் வாத்தியாரின் கதை தெரியும். நேசமணிதான் காவல்துறை ஆய்வாளர் பற்றி எல்லோரிடமும் பரப்பிக் கொண்டிருந்தார். சரியான காசு பிசாசா இருப்பான் போல, பக்கத்துக்கும் ஊருக்கு நைட் ஷோ போயிட்டு வரவங்க கிட்ட கூட காசு புடுங்குறாரு. இப்படியே பாண்டித்துரையின் புகழ் பரவ ஆரம்பித்தது.
வாத்தியின் பக்கத்து வீட்டில் இருக்கும் காதர்பாயின் பையன் சுல்தான் வாப்பாவின் மளிகை கடையிலேயே இருக்கிறான். அமைதியான பையன். கடை உண்டு, வீடு உண்டு. அடக்கம் என்றால் அடக்கம், அப்படி ஒரு அடக்கம். மாதத்திற்கு ஒரு முறை வாப்பாவிடம் காசை வாங்கி கொண்டு பக்கத்து ஊர் சூரியகாந்தி கொட்டகைக்கு போய் வருவான். நல்ல பையன். பையனுக்கு சீக்கிரம் நிக்கா பண்ணு காதர்பாய் என்று அவரிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறார் வாத்தி. வாத்திக்கு 3 பெண்தான். முதல் 2 பெண்ணுக்கும் திருமணம் செய்துவிட்டார். அவர்கள் சென்னையில்தான் இருக்கிறார்கள். மூன்றாவது பெண் அவருடன் தான் இருக்கிறாள். வாத்தியின் மனைவியும் கடைசி பெண்ணுக்கும் சீக்கிரம் மணம் முடிக்க வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறாள். எதுவும் சரியாக வரவில்லை. பாண்டித்துரை ஸ்டேஷனுக்கு வந்து விளையாட்டு போல 4 மாதமாகிவிட்டது. ஒவ்வொரு நாளும் பாண்டித்துரை பற்றியும் அவன் சாகசம் பற்றியும் பயத்துடன் கிராமத்திற்குள் பல்வேறு புதிய கதைகள் வலம் வரத் தொடங்கின. வாத்திக்கு காதில் எட்டாமல் இல்லை. பக்கத்து ஊருக்கு தோழியை பார்த்து வருகிறேன் என்று பக்கத்து கிராமுக்கு போன அவர் பெண் செல்வி மாலை சூரியன் முழுவதும் மேற்கில் சரிந்தும் திரும்பவில்லை. என்னங்க அவ போனும் அடைச்சு வச்சிருக்கு, என்னமோ பயமா இருக்கு. அம்மாக்காரி புலம்ப ஆரம்பித்து விட்டாள். 7 மணிக்கு வந்தவள் ஓவென்று அழ ஆரம்பித்தாள். என்னடி இப்ப என்ன ஆயிப்போச்சு? காலையில போனவ வரலையேன்னு நான் தான் அழுதுட்டு இருந்தேன். இவ்வளவு நேரம் உனக்கு என்ன? ஏதாவது ஏச போறமேன்னு நீயே முன்பாட்டு பாடுறியா? இல்லம்மா, நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கினதும் அங்க நின்னுகிட்டு இருந்த இன்ஸ்பெக்டர் என்னை கேள்வி மேல கேள்வி கேட்டு எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்திட்டாரு. என்ன கேள்வி கேட்டாரு? நீ யாரு, என்ன, இத்தனை நாளும் உன்னை இந்த கிராமத்துல பார்த்ததே இல்லைன்னு விசாரிச்சாரு. அவ்வளவுதானே? பக்கத்து கிராமத்துல இருக்கிற ஃப்ரெண்டு வீடுங்கிற ஆம்பளை ஃப்ரெண்டான்னு சிரிச்சுக்கிட்டே கேக்குறாரு. சரி விடு. வாத்தி கொஞ்சம் கடுமையாய் சொன்னதும் உள் அறைக்கு போய்விட்டாள். 2 நாள் ஆகியிருக்கும். வாத்தி சாப்பிட்டு கொஞ்சம் தூங்கலாம் என்ற பாயை தட்டி போட்டு கொண்டிருந்தார். வெளியில் சப்தம். சார், சார், வாத்தியார் சார். அட, இது யார் குரல்? காதர் பாய் தான். அவர்தான் இப்படி வாத்தியார் சார் என்று கூப்பிடுவார். வெளியில் வந்தார். என்ன காதர் பாய், என்ன இந்த வெயில்ல கடை திறக்கலையா? திறந்த ஆள் இல்லாம திரும்ப மூடிட்டேன். என்ன சொல்றீங்க பாய்? நேத்து ராத்திரி பையன் படம் பார்க்க போனா வரவே இல்லை. இப்பதான் செய்தி வந்தது. எங்க இருக்கான்? போலீஸ் ஸ்டேஷன்ல சந்தேக கேஸ்ல பிடிச்சு வச்சிருக்காங்க. சந்தேக கேஸ்லயா? என்ன சொல்றீங்க பாய்? ஆமா, 10,000 கேக்குறாரு வெளியில விட. என்ன பாய் சொல்றீங்க?
பாய் சொல்ல வாத்திக்கு ஏறியது கோபம். வாங்க நான் வர்றேன். வாத்தி காதர்பாயை அழைத்து கொண்டு வேகமாய் செல்ல கிராமமே கொஞ்சம் பின்னால் தொடர்ந்து போனது. அவர் உள்ளே நுழைந்த போது கான்ஸ்டபிள் ஒருவன் மட்டும்தான் உட்கார்ந்திருந்தான். மேஜைக்கு பின்னால் ஜட்டியோடு உட்கார வைக்கப்பட்டிருந்தான் சுல்தான். பாத்தீங்களா வாத்தியாரே? காதர்பாய் வாய் குழற பேசினார். வாத்தியை பார்த்ததும் கான்ஸ்டபிள் எழுந்தார். எதுக்கியா இந்த பையனை பிடிச்சு வச்சிருக்கீங்க? தெரியாதியா, நேத்து ராத்திரி இன்ஸ்பெக்டர் ஐயா தான் அழைச்சிட்டு வந்தாரு. அவன் ட்ரெஸ்ஸையெல்லாம் எடுத்துக்கொடும். கான்ஸ்டபிள் நடுங்கினார். ஐயா கொஞ்சம் இருங்க, இன்ஸ்பெக்டர் வந்துடுவாரு, அவர்கிட்ட சொல்லிட்டு அழைச்சிட்டு போங்க ஐயா. அவ்வளவுதான், வாத்தியாருக்கு ஏறி விட்டது. அட நான் சொல்லுதேன் இல்ல, அவன் துணியெல்லாம் எடுத்து கொடுல. வாத்தியின் உக்கிர முகத்தினை பார்த்த கான்ஸ்டபிள் அவசரம் அவசரமாய் விருட்டென எழுந்து பீரோவை திறந்து அங்கே சுருட்டி வைத்திருந்த சுல்தானின் உடைகளை எடுத்து கொடுத்தார். சுல்தான், அதை வாங்கி போடல. அவன் அவசரமாய் போட்டுக்கொண்டான். வாத்தி அவனுடன் வெளியே வந்த வேளையில் வந்து நின்றது ஜீப். வேகமாய் இறங்கினான் பாண்டித்துரை.
யார்ல நீரு? இது என்ன தமிழ் சினிமான்னு நினைச்சிட்டீரோ? என்னல தப்பு பண்ணாம?
வாத்தி உச்சஸ்தாயில் கேட்க,
ஒயர் பேட்டரி கையில வச்சிருந்தான் மஞ்ச பைக்குள்ள. எதுக்குன்னு கேட்டீரா? டிரான்சிஸ்டர் செய்யன்னு சொன்னான். தெரியுதில்ல, இந்த கிராமத்துல இருக்கிற பாதி வீட்டுல அவன் செஞ்ச ரேடியோ பொட்டிதான்ல இருக்கு. ஓ, ரேடியோ செய்யறவன் பாம் செய்ய எவ்வளவு நேரமாகும்?
வாத்தி அவன் பக்கத்தில் போனார். அவர் வலது கை உயர்ந்ததுதான் தெரியும். பச்சென்று இடியாய் பாண்டித்துரை வலது கன்னத்தில் இறங்கியது.
ஏலே, கடைசி பெஞ்சில் உட்காந்து பீடி குடிச்சிட்டு பக்கத்து பையன் கூட சீட்டு வாங்கி என்கிட்ட அரை வாங்கின பையன் தானடா நீ. உன் பொறுக்கித்தனத்தை இந்த கிராமத்துல காண்பிச்ச பிச்சு புடுவேன்.
காதர்பாயின் பையனின் கையை பிடித்து கொண்டு வேகமாய் கூட்டத்தை பிளந்து சென்ற வாத்தியை வாய் அடைத்து பார்த்து கொண்டிருந்தனர் ஜனங்கள். ஒரு வாரம் கடந்திருக்கும். கிராமத்தில் இப்பொழுது ஒரு புதிய செய்தி உலவ ஆரம்பித்தது. பாண்டித்துரை வேறு ஊருக்கு மாற்றல் வாங்கி கொண்டு போய்விட்டான் என்று. 2012ஆம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye, thank you.